அனைவருக்கும் வணக்கம். ஒரு 1.5 மாசம் இருக்குமா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதாக பல ஆடியோக்கள் பல்வேறு ஊடகங்கள்ல, குறிப்பா திராவிட ஆதரவு ஊடகங்கள்ல எல்லாத்துலயுமே வெளியாகி சர்ச்சைகளாகி, அது யார் வெளியிட்டாங்க, எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்ற சர்ச்சைகள் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்க, இந்த ஆடியோக்கள் வந்து ஒரு மாதிரி அது ஒரு பெரிய செய்தியாகிட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனா நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களோ அல்லது வந்து உலக தமிழர்களோ தமிழ் தேசியவாதிகளோ அதுல வந்து பெரும்பாலான ஆடியோக்களை எதையுமே கண்டுக்கல. ஒரு குறிப்பிட்ட ஆடியோ மட்டும்தான் அது உண்மையா, உண்மையிலே அது உண்மைத்தன்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அது என்னன்னா, மரியாதைக்குரிய அக்கா காளியம்மாள் அவர்கள் பற்றியும் மரியாதைக்குரிய அண்ணன் நத்தம் சிவசங்கரன் அவர்கள் பற்றியும் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதாக வந்த ஆடியோ, அது உண்மையா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் அந்த நேரத்தில் நம்ம கிட்ட கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்ப நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏன்னா நம்ம கிட்ட கேட்டவங்க எல்லாமே என்ன கேட்டாங்கன்னா, இது உண்மையா, தொடர்ச்சியாக அவங்க நாம் தமிழர் கட்சியில உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் பயணிக்க போறாங்களா, இல்ல உண்மையிலேயே அவங்க ஒதுங்கிட்டாங்களா, அவ்வளவுதான் இனிமே வரமாட்டாங்களா அப்படின்லாம் பல கேள்வி நம்ம கிட்ட கேட்கும்போது நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட விஷயத்த சொன்னேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதாவது அந்த ஆடியோ உண்மையா பொய்யா, அவங்க தொடர்ந்து கட்சியில நீடிப்பாங்களா நீடிக்க மாட்டாங்களா அப்படிங்கறது வந்து உடனடியாக யாருமே சொல்ல முடியாது. அடுத்து ஒரு மாசம் 1.5 மாசம் போச்சுன்னா அந்த போற நடவடிக்கைகளை வச்சு நீங்க ஒரு கெஸ் பண்ணிடலாம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய மேடைகள்ல அல்லது வந்து கூட்டங்கள்ல, நாம் தமிழர் கட்சி நிகழ்வுகள்ல அவங்க கலந்துக்கிறாங்க அப்படின்னா நத்திங், அதுல ஒண்ணுமே இல்லை, விஷயம் ஒரு மேட்டரே இல்லை அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அல்லது ஒருவேளை அவங்கள பார்க்கவே முடியல அப்படின்னா ஓகே, ஒருவேளை ஏதோ சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம்னு கூட நான் சொல்லியிருந்தேன். அதுல அக்கா காளியம்மாள் அவர்கள் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் எல்லாமே தெளிவா தீர்ந்து போச்சு. அண்ணன் சீமான் அவர்களும் அதை பத்தி பேசிட்டாரு, அக்கா காளியம்மாள் அவர்களும் மேடைகள்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இயல்பாக நாம் தமிழர் கட்சியில அவங்க பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுல இன்னொருத்தர் மரியாதைக்குரிய அண்ணன் சிவசங்கரன் அவர்கள், அக்கா காளியம்மாள் ஆகட்டும் சிவசங்கரன் அவர்களாகட்டும், பேச்சு மட்டுமல்ல, பேச்சு திறமை மட்டுமல்ல, களத்திலும் மிகப்பெரிய அளவுல களப்போராளிகளாக இருக்கக்கூடியவங்க. ஊடகம் களம் ரெண்டுலையுமே அவங்களுடைய பங்களிப்பு உண்மையிலேயே ரொம்ப பாராட்டத்தக்கது, ரொம்ப பெருசு. அப்படின்னும் போது இப்ப சிவசங்கரன் என்ன ஆனார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து தொடர்ச்சியாக இப்ப வரைக்குமே என்கிட்ட கூட நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. உங்களுக்கு பழக்கம் தானே அவரு, உங்களுக்கு தெரிஞ்சவர் தானே, சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம். நம்ம என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் அமைதியா இருக்காரு அப்படின்னு போது நம்ம என்னத்தை சொல்றது அப்படின்னு சொல்லி நான் அப்படியே அமைதியா இருந்துட்டு இருந்தேன். இப்படி இருக்கக்கூடிய நிலையில பாத்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ என் கண்ணில் பட்டுச்சுங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் ஒரு மாதிரி பகீர்னு ஆயிடுச்சு. என்னன்னா, கடைசியா அந்த ஆடியோக்கள் லீக் ஆன டைம்ல நான் அவர்கிட்ட பேசியிருந்தேன். பேசுனதோட சரி, அவரு சரி ஓகே, அவரும் ரிலாக்ஸா இருக்கட்டும், கொஞ்சம் அவர் பாட்டுக்கு ஃப்ரீயா இருக்கட்டும், அப்புறமா என்ன நடக்குது அதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நானும் அமைதியா இருந்தேன், டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்ட்டு. இடையில ஒரு 2-3 டைம் கால் பண்ண ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இல்ல அவர்கிட்ட பேசி ஆகணும், அல்லது வந்து இது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கணும்ட்டு. அப்படி என்ன நியூஸ் அப்படின்னா, நியூஸ் தமிழ் 24/7 அப்படின்ட்டு ஒரு மீடியா இருக்கு இல்லைங்களா? ஆமா, அவங்க செய்தி ஊடகமாக இப்ப ரொம்ப வேகமா அவங்க வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு ஊடகம். அவங்க கழுகு பார்வை அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி போட்டிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் அக்கா காளியம்மாள் அவர்கள் அதிமுகவுக்கு போக போறதாக அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வந்து கிளாரிஃபை ஆயிடுச்சு, அவங்க நாம் தமிழர் தான் இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் அண்ணன் சிவசங்கரன் அவர்கள் இவர் ராஜீவ்காந்தி அண்ணனோட தொடர்புல இருக்காரு, அவரு திமுகவுக்கு போக போகிறார் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப ஒரு உறுதியாக அந்த செய்தியை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அது இப்படி சொல்றாங்களே, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆயிட்டு உடனே அவர்கிட்ட கேட்டுருணும்னு சொல்லி மறுபடியும் ட்ரை பண்ணா மறுபடியும் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் இல்லை விடக்கூடாதுன்னு சொல்லி மறுபடியும் ட்ரை பண்ணும்போது லைன் கிடைச்சிச்சு. அண்ணன் சிவசங்கரன் அவர்களோடு பேசுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. நிறைய தகவல்கள், நிறைய செய்திகள் அவரை பத்தி தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அதுல வந்து அவர் உண்மையிலேயே திமுகவுக்கு போக போறாரா, இந்த ஒன்றரை மாசமா என்ன நடந்துட்டு இருக்குது, தற்போது எங்கு இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார், அடுத்து என்ன செய்ய போகிறார், நாம் தமிழர் கட்சியில் நீடிப்பாரா அப்படின்ற பல கேள்விக்கான ஓரளவுக்கு விடை கிடைச்சிச்சு. அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். முதல்ல ரொம்ப நேரம் இந்த திமுக மேட்டரை போட்டுக்கிட்டு அதை ஒரு சஸ்பென்ஸா வச்சு இந்த வீடியோவை எடுத்துட்டு போக நான் விரும்பல. டக்குன்னு சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, திமுகல சேர்றது என்பது, திமுக காங்கிரஸ்ல சேர்றது என்பது இந்த ஜென்மத்தில் நடக்காத ஆத்தா அப்படிங்கிற மாதிரி. அது வந்து அவரு கேட்ட உடனே ஷாக் ஆயிட்டாரு. யாரா சொன்னது, என்னடா செய்தி அது தம்பி, அப்படிலாம் வாய்ப்பே இல்லையடா. என்னைக்கு இனப்படுகொலை அப்படின்ற ஒரு விஷயம் அந்த அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த திமுக காங்கிரஸ் எதிர்ப்பு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒரு செல்லையுமே ஊறி போய் கிடக்குது. அப்படின்னும் போது நான் எப்படி திமுக அப்படின்றது அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்றதுல தெள்ள தெளிவான பதில் அவர் கொடுத்துட்டாரு. அதனால அந்த செய்தி கண்டிப்பா முழுமையா தவறான செய்தின்னு சொல்லி நம்பலாம். எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த திமுக போய் சேர போறாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சுன்னு சொன்னால அது எந்த அளவுக்கு அபத்தம் அப்படின்றதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நாங்க ரெண்டு பேரும் போன்ல பேசிட்டு இருக்கும்போது அவர் இருக்கிறது ரொம்ப ஒரு கிராம பகுதி தான். இப்போ அந்த நெட்வொர்க்கு கட்டாய கட்டாய வந்துச்சு, வாய்ஸ் அப்பப்ப பிரேக் ஆகிட்டே இருந்துச்சு. நான் சொன்னேன், என்ன வாய்ஸ் வர மாட்டேங்குது, என்ன நெட்வொர்க் யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் ஒரு நெட்வொர்க்குடைய பேர் சொன்னாரு. நான் சொன்னேன், ஆனா அதை மாத்திருக்கேன், மாத்திட்டு இந்த ஒரு நெட்வொர்க் மாறிக்காங்கன்னு நான் ஒரு நெட்வொர்க்கை ரெக்கமெண்ட் பண்ணேன், அதை மாறிக்காங்க அப்படின்ட்டு. அப்ப அவர் சொன்னது என்னன்னா, டேய் அந்த நெட்வொர்க்லாம் நான் மாற மாட்டேன், அது வந்து அந்த போர் நடந்துட்டு இருந்த நேரத்துல அவங்க வந்து உதவி செஞ்சாங்க, ரேடார் உதவிகள் இதெல்லாம் அவங்க நெட்வொர்க் மூலமா செஞ்சாங்க, துரோகிங்கடா அவங்க, அவங்க நெட்வொர்க்கு வந்து எனக்கு சிக்னலே கிடைக்கலனாலும் போனே யூஸ் பண்ண முடியலனாலும் சரி நான் மாற மாட்டேன். நான் 2008-9 காலகட்டங்கள்லயே நான் பல பேரை கூப்பிட்டு இந்த நெட்வொர்க்ல இருந்து மாறுங்கன்னு சொல்லி மாத்தி விட்டோம்டா நானு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. அப்படின்னும் போது அவர் எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை ரொம்ப சென்சிட்டிவா பாக்குறாரு. அப்படி இருக்கும்போது அவர் போய் திமுக காங்கிரஸ்ல சேருவாரா அப்படின்றதுக்கான தெளிவான பதில் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார், இந்த ஒன்றரை மாசமா என்ன நடந்துச்சு, அடுத்து என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்கு வந்துடலாமே. அது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவர் இருக்கிறது அவருடைய சொந்த ஊர்ல தான் இருக்காரு, நத்தத்துல தான் அவருடைய விவசாய நிலம் இருக்குது. அங்க ஒரு கிராமம், அங்க அவரு அவருடைய விவசாய பணிகள், இயற்கை வேளாண்மையில அவருக்கு ஆர்வம் அதிகம். அதே போல கால்நடை வளர்ப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல அதை முழு நேரமா பண்ணிக்கிட்டு அவர் தற்போது அமைதியாக இருக்கிறார். ஏன்னா எப்ப பார்த்தாலும் போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு நான் சொல்லி கேட்டேன். அதுக்கு ஒரு பெரிய காரணம் சொன்னாரு, அதை நான் பின்னாடி சொல்றேன்.
அப்படியாக அவர் வேலையை பார்த்துக்கிட்டு அவர் இப்ப அமைதியாக இருக்கிறாருங்க. சரி, ரைட்டு. இப்ப இந்த 1.5 மாசமா என்னென்னலாம் அவரை சுத்தி நடந்துச்சு அப்படின்ற பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். அந்த போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணதுக்கான காரணமும் அதுலயே தெரிஞ்சிடும். யார் யாரெல்லாம் அவர்கிட்ட பேசினாங்கன்னா, முதல்ல நிறைய ஊடகங்கள் பேசியிருக்காங்க. திமுக ஆதரவு ஊடகங்கள், திராவிட ஆதரவு ஊடகங்கள், பொதுவான ஊடகங்கள்ன்ற பேர்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் நிறைய பேர் பேசி பேட்டிக்கு கூப்பிட்டுருக்காங்க. ரொம்ப வலுக்கட்டாயப்படுத்தி ஃப்ரெண்ட்ஷிப்பா இதுக்கு முன்னாடி நிறைய ஊடகங்கள்ல பேசியிருப்பார்ல, அப்ப அவங்களோட அந்த நட்பு இருக்கும்ல, அப்ப நிறைய பேர் கூப்பிடும்போது அதை அவாய்ட் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு காரணம். அவருக்கு அந்த பேட்டிகள் எதுவும் கொடுக்கறதுக்கு இப்போதைக்கு விருப்பம் இல்லை, எதுவும் போய் நெகட்டிவா எதுவும் இவங்க ஏதாச்சும் நோண்டி விடுவாங்க அப்படின்றதுனால அதை அவாய்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய அமைப்புகள்ல இருந்து நிறைய கட்சிகள்ல இருந்து அழைப்புகள் வந்திருக்கு. அந்த செய்தி வந்து அவர் திமுக சேர்றதாக சொன்னாங்க இல்லையா, அது பொய்யான செய்தி. ஆனா அந்த வட்டாரங்கள்ல இருந்தெல்லாம் அவருக்கு அழைப்பு வந்திருக்குதா அப்படின்னா வந்திருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. எல்லா தரப்புல இருந்தும் எல்லா கட்சிகள்ல இருந்துமே பேசியிருக்காங்க. நிறைய ஆஃபர்ஸ், நிறைய விதமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆறுதல் சொல்ற மாதிரி பேசுறது, அல்லது வந்து ரொம்ப அரவணைக்கிற மாதிரி பேசுறது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கூட கூப்பிட்டுருக்காங்க. அதையும் அவரால் என்ன சொல்றது, அவங்கள மனசு புண்படாத வகையில அதையும் அவரு தவிர்த்திருக்காரு. அதுல இன்னும் சொல்ல போனா சில முக்கிய புள்ளிகள்னு சில பேர் கூப்பிட்டுருக்காங்க, கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அவங்க பேசும்போது என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இப்படி உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான எல்லாமே நாங்க பண்ணிடுறோம், எல்லாமேனா எல்லாம் உங்களுக்கு புரியும், அந்த அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு நாங்க பண்ணி கொடுத்துறோம். அவருக்கு ஏகப்பட்ட கடன் இருக்குது, பல லட்சம் கடன் இருக்குது. இப்ப ஏதோ ஒரு கார் கூட தேவை இருக்குது, பழைய கார் பழுதடைஞ்சிருச்சு அப்படின்றதுனால புதுசா ஒரு கார் வாங்குறதுக்காக அவரும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. இஎம்ஐல தான், அவருடைய சொந்த பணத்துல, ஓகேவா, அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்ல அவர் இருக்காரு. நிறைய தேவைகளும் அவருக்கு இருக்குது. அப்படின்னும் போது அதை தெரிந்து கொண்டவர்கள் அதை காட்டி கூட அவர்கிட்ட பேசியிருக்காங்க. எல்லாமே போட்டு கொடுத்துறோம், நீங்க எங்க கட்சியில இணையணும், எங்க அமைப்புல இயங்கணும் அப்படின்லாம் கூட அவசியம் இல்லை, உங்களை நாங்க ஜஸ்ட் பாத்துக்கிறோம், நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் தொடர்ச்சியா விமர்சிக்கணும், வச்சு செய்யுங்க, வச்சு கிளி கிளின்னு கிளிங்க, அந்த வேலையை மட்டும் நீங்க பண்ணுங்க. நீங்க பண்ணீங்கன்னா அது பயங்கரமா ரீச் ஆகும், நீங்க சொன்னீங்கன்னா அது மிகப்பெரிய அளவுல எல்லாருக்கிட்டையும் போய் வைடா ரீச் ஆகும், அதனால அதை நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில முக்கிய புள்ளிகள் தமிழ் தேசியத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். இப்படியாக போனை ஆன் பண்ணாலே வந்து கால்ஸ் மேல கால்ஸ் வந்துட்டே இருக்கிறத வந்து ஒரு கட்டத்துல தவிர்க்க முடியாம தான் சுவிட்ச் ஆஃப்லேயே பெரும்பாலான நேரங்களில் என்னுடைய போனை வச்சிருக்கேன் தம்பி அப்படின்னு சொன்னாருங்க. அப்புறம் நான் கேட்டேன், என்னன்னா அப்படியா எதனா அப்படி எதனா பண்ண போறீங்களா என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, தம்பி அண்ணன் சீமான் அவர்கள் பேசின ஆடியோ ஆகட்டும், அது சில விஷயங்கள் கட்சினா 1008 பிரச்சனை இருக்கும், விஷயங்கள் இருக்கும், மனஸ்தாபங்கள் இருக்கும், அண்ணன்ற உரிமையில ரொம்ப கூட இருக்கிறவங்க கிட்ட பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட நான் கோபமா திட்டிருப்பேன், அவர் வந்து கோபமா திட்டுறது, இதெல்லாம் ரெண்டாவது பட்சம்ப்பா.
ஆனா அதை தாண்டி அண்ணன் சீமான் அவர்களே நான் கூட பிறந்த அண்ணனா தான் நான் பாக்குறேன். அது கண்டிப்பா நான் பண்ண மாட்டேன். அது எனக்கு பண்றதுக்கு மனசும் வராது. ஏன்னா அவரை நான் என்னுடைய கூட பிறந்த அண்ணனா பாக்குறேன். அதனால அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை தம்பி. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. தலைவரை வந்து அந்த அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சுகளெல்லாம் பாக்குற வரைக்கும், அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலை உற்று கவனிக்கிற வரைக்கும், ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிற வரைக்கும் தலைவரை வந்து நான் ஒரு ஆசிரியர் அப்படின்ற அளவுல மதிச்சேன் தேசிய தலைவரை. ஆனா எப்ப நாம் தமிழர் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமா நான் உள்ள வர ஆரம்பிச்சேன், அப்பதான் அவர் என்னுடைய தாய் தகப்பன் அப்படின்ற மாதிரி என் தாய்க்கு தகப்பனுக்கு நிகராக தேசிய தலைவரை நான் பார்க்க ஆரம்பிச்சேன். அப்படியான ஒரு உணர்வை எனக்கு கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உலகத்துல முகமே பார்க்காம எத்தனையோ லட்சக்கணக்கான உறவுகள் எந்த காரணமும் இல்லாம அவ்வளோ நேசிக்கிறாங்க, அவ்வளோ ஒரு வெள்ளந்தியாக என் மேல பேரன்பு கொண்டு வச்சிருக்கிறாங்க. அப்படி எல்லா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய எல்லார் மேலேயும் அப்படி ஒரு பேரன்பு கொண்டு நேசிக்கிற லட்சக்கணக்கான உறவுகள் இருக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது வந்து இப்படி ஒரு செயலை நான் எப்படி செய்ய முடியும், கண்டிப்பா நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரியான பதில் வந்துச்சு. அடுத்ததாக நான் ஒரு கேள்வி கேட்டேன், அப்ப நாம் தமிழர் கட்சியிலே தொடர்ந்து பயணிக்க போறீங்களா, நாம் தமிழர் கட்சிக்கு சீக்கிரம் வந்துட போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவர் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் அதுக்கு பதிலா சொன்னாரு, நேரடி பதில் சொல்லாம, தம்பி எந்த சூழ்நிலையிலும் தமிழ் தேசியத்தை விட்டு போக மாட்டேன், தமிழ் தேசியம் தான் என்னுடைய அரசியல். அதே போல எந்த சூழ்நிலையிலும் நாம் தமிழர் கட்சியையோ என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களையோ என்னைக்கும் நான் எதிர்த்து மரியாதை குறைவா போய் ஊடகங்கள்லயோ மேடை போட்டோ அல்லது வந்து ஒரு இயக்கத்துல இருந்துகிட்டோ நான் பேச மாட்டேன். இது ரெண்டு மட்டும் உண்மை, இது எந்த சூழ்நிலையிலும் மாறாது. மற்றது வந்து பார்ப்போம், காலம் முடிவு செய்யும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாருங்க. அவர் சொன்னதை வச்சு நான் அந்த கம்யூனிகேஷன்ல புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஒருவேளை பயணிச்சால் நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து பயணிக்கலாம். அப்படி ஒரு சூழல் அமையல, அது அப்படி ஒண்ணு நடக்கல, அப்படி அவருடைய பிரியா விடை பெற வேண்டிய ஒரு நிலை வருது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருந்தால் என்ன பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன், அவர் என்ன பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, ஒரு தமிழ் தேசியவாதியாக, ஒரு சமூக செயற்பாட்டாளராக, மக்கள் பணி, அவருடைய சொல்லி இயற்கை வளங்கள், கனிம வளம் சார்ந்த போராட்டங்கள், தொடர்ச்சியாக திராவிட எதிர்ப்பு அரசியல் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தனித்த ஒரு நபராகவோ அல்லது வந்து ஒரு அமைப்பாகவோ ஒரு சமூக செயற்பாட்டாளராக தமிழ் தேசியவாதியாக அவருடைய பயணம் இருக்கும். மற்றபடி நாம் தமிழருக்கு எதிர் அரசியல் அப்படின்ற ஏரியாக்குள்ள அவர் போகவே மாட்டார். அதிகபட்சம் நான் சொல்றது, போனா நாம் தமிழரா இருக்கும், அப்படின்னா அவருடைய அதிகபட்ச பயணம் இப்படியாகத்தான் இருக்கும் அப்படின்றது என்னுடைய கணிப்பா அவருடைய பேசும்போது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுங்க. இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்ட செய்தி. நீங்க நிறைய பேர் என்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையிலையும் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு செய்தி, அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். மற்றபடி அந்த திமுகவில் போய் இணைகிறார் அப்படிங்கிற அந்த செய்தியை எத்தனை பீஸா வேணா கிழிச்சு தூக்கி குப்பையில போட்டுருங்க. 100க்கு 100% அது பொய், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. எந்த அடிப்படையில் அவங்க கழுகு பார்வை அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ண மாதிரி வந்து அவங்க அதை ஒரு வீடியோவா எடுத்து போட்டு செய்தி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியலிங்க. அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.